அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்தியன் ஜியாகிரஃபிலேருந்து முக்கியமான 25 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 1, குரூப் 2, குரூப் 4, அதுக்கப்புறம் எஸ்ஐ, PC எக்ஸாம்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் இதே மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேருந்துமே 25 கொஷின்ஸ் வந்து டெய்லி அப்லோட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின், இந்தியாவுடன் மிக நீண்ட எல்லையை கொண்ட நாடு எது? ஆன்சர் பங்களாதேஷ். அந்த எல்லையோட நீளம் வந்து 4156 கிலோமீட்டர். இதுவே கம்மியான எல்லை வந்து எந்த நாடுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து ஆப்கானிஸ்தான். அது வந்து 106 கிலோமீட்டர் தான் நம்ம கூட ஷேர் பண்ணுது. செகண்ட் கொஷின், இந்தியாவின் கிழக்கு மேற்கு எல்லை என்ன? ஆன்சர் வந்து 2933 கிலோமீட்டர். இந்த கிழக்கு எல்லையில் வந்து அருணாச்சல் பிரதேஷ் இருக்குது. இந்த மேற்கு எல்லையில் வந்து குஜராத் இருக்குது. இதே இந்தியாவோட வடக்கு தெற்கு இதோட எல்லை நீளம் என்னன்னு கேட்டால் ஆன்சர் வந்து 3214 கிலோமீட்டர். வடக்கு எல்லையில் இந்திரா கோல் அப்படின்ற இடம் வந்து இருக்குது. தேர்ட் கொஷின், டிரான்ஸ் இமயமலையின் ஒரு பகுதியாக இல்லாதது எது? ஆன்சர் பீர் பஞ்சால். டிரான்ஸ் இமயமலையோட இன்னொரு பேர் வந்து மேற்கு இமயமலை. இந்த மேற்கு இமயமலையில் 4 பகுதி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இந்த ஜாஸ்கர், செகண்ட் வந்து கைலாஷ், தேர்டு வந்து லடாக், நாலாவது வந்து காரக்கோரம். இந்த பீர் பஞ்சால் வந்து இருக்காது. ஃபோர்த்து கொஷின், பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? ஆன்சர் கைபர் கணவாய். இந்த போலான் கணவாய் எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்குது. இந்த ஷிப்கிலா கணவாய் எங்கே இருக்குன்னா ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்குது. ஃபிஃப்த்து கொஷின், அந்தமான் மற்றும் நிக்கோபாரில் எத்தனை தீவுகள் உள்ளன? ஆன்சர் 572. இந்த அந்தமான் நிக்கோபாரில் தான் இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை இருக்குது. அது பேர் வந்து பாரன் தீவு. நெக்ஸ்ட்டு அந்தமான் நிக்கோபாரோட ஏரியா வந்து 8249 கிலோமீட்டர் ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு அந்தமான் நிக்கோபாரோட கேபிட்டல் வந்து போர்ட் பிளேயர். நெக்ஸ்ட்டு அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிக்கிற அந்த கால்வாய் வந்து என்ன டிகிரி கால்வாய்னு கேட்பாங்க. 10 டிகிரி கால்வாய். நெக்ஸ்ட் கொஷின், சிந்து நதியின் மிகப்பெரிய துணை நதி எது? ஆன்சர் செனாப். சிந்து நதியோட முக்கியமான துணை நதிகள் எதுன்னு பார்த்தா ஒன்று வந்து Jhelum, next Chenab, next Sutlej, next Beas, next Ravi. இதில் பெருசு வந்து செனாப். சிந்து நதியோட நீளம் கேட்பாங்க 2880 கிலோமீட்டர். அதில் இந்தியாவில் வந்து 709 கிலோமீட்டர் மட்டும் தான் கவர் ஆகுது. நெக்ஸ்ட்டு சிந்து நதி வந்து உற்பத்தி ஆகிற இடம் பேர் வந்து மானசரோவர் ஏரி.
இது வந்து எங்கே இருக்குன்னா கைலாஷ ரேஞ்சில் இருக்குது. செவன்த் கொஷின், பங்களாதேஷில் பத்மா என்று அழைக்கப்படும் நதி எது? ஆன்சர் கங்கா ரிவர். இந்த கங்கா ரிவர் வந்து எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா உத்தர்காசி டிஸ்ட்ரிக்ட். இந்த உத்தர்காசி டிஸ்ட்ரிக்ட் எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டில் இருக்குது. இந்த இடத்துல கங்கோத்ரி கிளாஷியரில் தான் உற்பத்தி ஆகுது. இதோட லென்த்து வந்து 2525 கிலோமீட்டர். நெக்ஸ்ட்டு கங்கையோட பெரிய துணையாறு எதுன்னு கேட்டால் யமுனை. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் மிகப்பெரிய தீபகற்ப நதி எது? ஆன்சர் கோதாவரி. தீபகற்ப நதியிலேயே பெருசு. ஸோ இதோட லென்த் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும், 1465 கிலோமீட்டர். இது வந்து எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா நாசிக் மாவட்டத்தில் உற்பத்தி ஆகுது. இந்த நாசிக் மாவட்டம் வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. இந்த கோதாவரிக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது வந்து விருத்த கங்கா. கொஷினில் வந்து விருத்த கங்கா வந்து எந்த நதின்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படும் நதி எது? ஆன்சர் காவேரி. காவேரி வந்து உற்பத்தி ஆகிற இடம் வந்து கர்நாடகா. கர்நாடகாவில் குடகுமலை அந்த இடத்துல தலை காவேரி அந்த இடத்துல தான் உற்பத்தி ஆகுது. இதோட டோட்டல் லென்த் வந்து 805 கிலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஷின், தென்மேற்கு பருவமழையால் இந்தியா எத்தனை சதவீதம் மழை பெறுகிறது? ஆன்சர் 75%. தென்மேற்கு பருவமழை காலம் கேட்பாங்க, ஜூன்லேருந்து செப்டம்பர். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் எத்தனை தேசிய பூங்காக்கள் உள்ளன? ஆன்சர் 102. இது வந்து ஸ்கூல் புக் டேட்டா. நெக்ஸ்ட்டு வனவிலங்கு சரணாலயங்கள் எவ்வளோ இருக்குன்னு கேட்பாங்க, 515. இதுவும் school book data. Next question, குளிர் பாலைவனம் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேஷ். டோட்டலாக இந்தியாவில் உயிர்கோள காப்பகம் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் 18 இருக்குது. அந்த 18உமே எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதில் 3 வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அகஸ்தியர் மலை, next gulf of Mannar, Mannar வளைகுடா, அதுக்கப்புறம் நீல்கிரிஸ். மேகாலயாவில் வந்து நோக்ரெக் அப்படின்ற உயிர்கோள காப்பகம் இருக்குது. நெக்ஸ்ட்டு உத்தரகாண்டில் வந்து நந்தா தேவி இருக்குது. நெக்ஸ்ட்டு சிம்லிபால் உயிர்கோள காப்பகம் வந்து எங்கே இருக்குன்னு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், பக்ரா நங்கல் அணை எந்த ஆற்றின் மீது அமைந்துள்ளது? ஆன்சர் சட்லெஜ். இந்த பக்ரா நங்கல் அணை தான் உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேட்டா. இது எந்த ஸ்டேட்லலாம் கவர் பண்ணுதுன்னு கேட்பாங்க. ஒன்று வந்து பஞ்சாப், அதுக்கப்புறம் ஹரியானா, அதுக்கப்புறம் ராஜஸ்தான். நெக்ஸ்ட்டு உலகின் மிக நீளமான அணை எதுன்னு கேட்பாங்க. அது வந்து ஹிராகுட் அணை. இது எங்கே இருக்குன்னா ஒடிசாவில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், நெல் உற்பத்தியில் முன்னணியில் உள்ள நாடு எது? ஆன்சர் சைனா. செகண்டில் வந்து நம்ம இந்தியா இருக்குது. இந்தியாவில் எந்த ஸ்டேட் வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து மேற்கு வங்காளம்.
நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் ரப்பர் தோட்டம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 1902. எந்த இடத்துலன்னு கேட்டால் கேரளா. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எப்போது நடத்தப்பட்டது? ஆன்சர் 1919. நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் சிறந்த தரமான இரும்பு தாது எது? Answer magnetite. மேக்னடைட்டில் வந்து இரும்பு கண்டென்ட் எவ்வளோ இருக்குன்னா 72.4% இருக்கும். இந்த இரும்பு தாது வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுற மாநிலம் எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து ஜார்க்கண்ட். நெக்ஸ்ட் கொஷின், ஒரு டன் எஃகு தயாரிக்க எவ்வளவு கிலோ மேங்கனீஸ் தேவைப்படுகிறது? ஆன்சர் 10 கிலோ. இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, நாக்பூர். நெக்ஸ்ட் கொஷின், பண்டைய காலத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் எது பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் மைக்கா. மைக்காலேயே தரமான மைக்கான்னு ஒன்று சொல்லுவாங்க, அது பேர் வந்து அப்ராக். சிம்பிளாக அப்ராக்னா என்னென்னு நம்மளை கொஷின் கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் பழமையான எண்ணெய் வயல் எது? ஆன்சர் திக்பாய். இதுவே இந்தியாவிலேயே பெரிய எண்ணெய் வயல் எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து பாம்பே ஹை எண்ணெய் வயல். செகண்ட் பெருசு எதுன்னு கேட்டால் குஜராத், குஜராத்தில் இருக்கிற எண்ணெய் வயல். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் முதல் சணல் தொழிற்சாலை எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் மேற்கு வங்காளம். இயர் வந்து 1854. இதை எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு பேர் கேட்பாங்க, ஜார்ஜ் ஆக்லாண்ட். சணல் பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதிகமாக உற்பத்தி பண்ணுறது எந்த கண்ட்ரின்னு கேட்டால் இந்தியா. ஆனால் அதிகமாக ஏற்றுமதி எதுன்னு கேட்டால் பங்களாதேஷ். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் மிக அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? ஆன்சர் பீகார். கம்மியான மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து அருணாச்சல் பிரதேஷ். இதுவே யூனியன் டெரிட்டரி, அதாவது யூனியன் பிரதேசத்தில் வந்து அதிகம் எது கம்மி எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதிகமான மக்கள் தொகை அடர்த்தி வந்து டெல்லி, கம்மி வந்து Andaman and Nicobar. Next question, மாவட்ட சாலைகள் எந்த துறையால் அமைக்கப்பட்டு பராமரிக்கப்படுகிறது? ஆன்சர் மாநில பொதுப்பணித்துறை, அதாவது public works department. Next question, இந்தியாவின் 4 பெருநகரங்களை இணைக்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1999. மொத்தம் லென்த் வந்து 5846 கிலோமீட்டர். அந்த 4 பெரிய நகரங்கள் பேர் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்று வந்து டெல்லி, நெக்ஸ்ட்டு கொல்கட்டா, நெக்ஸ்ட்டு சென்னை, அதுக்கப்புறம் இங்கே மும்பை.
நெக்ஸ்ட் கொஷின், தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 1 எந்த இரு நகரங்களை இணைக்கிறது? ஆன்சர் ஹல்தியா, அதுக்கப்புறம் அலகாபாத். அதோட டோட்டல் லென்த் வந்து 1620 கிலோமீட்டர். இதுதான் நம்ம நேஷ்னல் வாட்டர்வேஸ் 1ன்னு சொல்லுவோம். இதே மாதிரி நேஷ்னல் வாட்டர்வேஸ் 2 வந்து துப்ரி, சாடியா இந்த ரெண்டு இடத்த இணைக்குது. நெக்ஸ்ட்டு இந்த கொல்லம், கோட்டபுரம் இது ரெண்டுத்துக்கும் இடையே வரது வந்து நேஷ்னல் வாட்டர்வேஸ் 3. முக்கியமான 25 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். நீங்கள் 25க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.